வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம சுரண்டை கவர்மெண்ட் காலேஜுக்கு அப்படியே பின்னாடி ஒரு 10 ஏக்கர் லேண்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. சுரண்டை கவர்மெண்ட் காலேஜ் இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்க, நல்லா ரன் ஆகிட்டு இருக்குது. இதில் காலேஜுக்கு பக்கத்துலையே கீழே சுரண்டை ரோடு போகுது. இதில் எஸ்ஆர் ஸ்கூல் இருக்குது. இந்த ஸ்கூலுக்கு அடுத்த தென் பக்கமாக 21 அடி பாதை கிழக்கு இருக்குதுங்க. அதில் வீட்டு மனைகள் ஃப்ளாட் இருக்குது. இதுதான் நம்ம இடத்துக்கு போகிற பாதை. இதில் ஸ்ட்ரைட்டாக போனோம்னா நிறைய ஃப்ளாட்டுகள் இருக்குது. ஃப்ளாட்டுகளுக்கு அடுத்தே நம்ம இடம் அமைஞ்சிருக்குதுங்க. சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தம் 10 ஏக்கர் இருக்குது. இது சுரண்டையிலிருந்து ஆனைக்குளம் போகிற ரோடு, லெஃப்ட் சைடு போகிறது. ஆனைக்குளம் ரோட்டு பக்கத்துலேயே எஸ்ஆர் ஸ்கூல் இருக்குது. இந்த ஸ்கூலுக்கு பின்னாடியே தாங்க நம்ம இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதாவது கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு பின்னாடி எஸ்ஆர் ஸ்கூலுக்கு அப்படியே பின்னாடி இருக்குது. இது கீழே சுரண்டை போகிற ரோடு, லெஃப்ட் சைடு போகிறது. இது ஸ்கூலு. ஸ்கூலுக்கு அடுத்த தென் பக்கமாக ஸ்கூலை ஒட்டியே நம்ம இடத்துக்கு போகிற பாதை போகுதுங்க. இந்த ஆரோ மார்க் போட்டிருக்க தான் நம்ம இடத்துக்கு போகிற பாதை. 21 அடி பாதை, ப்ராப்பரான பாதை இருக்குது. நம்ம இடத்துக்கு முன்னாடி ஃப்ளாட்டு போட்டு சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டு மனைகள் இருக்குது. இது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், அதுக்கு அடுத்து தென் பக்கமாக இருக்குது நம்ம இடங்க. இது எல்லாமே வீட்டு மனை. வீட்டு மனைக்கு அடுத்து இருக்குது நம்ம இடங்கள். சுரண்டையில் கவர்மெண்ட் காலேஜுக்கு பின்னாடி 10 ஏக்கர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஒரு ஒரு ஏக்கராக வாங்கிக்கலாம், 2 ஏக்கராக வாங்கிக்கலாங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. சுரண்டையில் நல்லா டெவலப் ஆகிட்டு வர ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இது எல்லாமே ஃப்ளாட்டுகள், வீட்டு மனைகள். வீட்டு மனைக்கு அடுத்து தான் இருக்கு நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் ரெசிடென்சியல் ஏரியாவாக மாற வாய்ப்புள்ள ஏரியா. இது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், அது பக்கத்தில் இருக்க தான் 10 ஏக்கர். இப்போ ஹைலைட் பண்ணியிருக்கிறது 10 சேல்ஸ்க்கு வந்திருக்கிற 10 ஏக்கருங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி ஏக்கருக்கு 5 லட்ச ரூபா 6 லட்ச ரூபாய்க்கு நம்ம வாங்காமல் விட்ட இடங்கள் இப்போ 50 லட்சம் 80 லட்சம்னு இருக்குது. அதே மாதிரி தாங்க இப்போ நீங்கள் இந்த இடத்த மிஸ் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் 5 வருஷம் 10 வருஷம் கழித்து நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி ரேட் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அந்த லெவலுக்கு க்ரோத் ஆகிட்டு வருது நம்ம சுரண்டை. நம்ம சுரண்டையில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. 1 ஏக்கரை வாங்கிக்கலாம், 2 ஏக்கராக வாங்கிடுங்க. அப்படியே காலேஜுக்கு பின்னாடி இருக்குது. இந்த ஏரியா பயங்கரமாக இப்போ பிக்கப் ஆகிட்டு இருக்குது. இந்த ஏரியாவில் இந்த இடங்கள் அமைஞ்சிருக்குது. நம்ம இடத்துக்கு அடுத்த வட பக்கம் கவர்மெண்ட் காலேஜோட காம்பவுண்ட் இருக்குது. இதுதான் கவர்மெண்ட் காலேஜ். காலேஜுக்கு அடுத்து தென் பக்கமாக நம்ம இடம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சூப்பரான ஏரியா. பக்கத்தில் வீட்டு மனைகள் இருக்குது, காலேஜ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டி இருக்குது. இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு ரீசேல் பண்ணலாம். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி நம்ம சுரண்டை கவர்மெண்ட் காலேஜ் பக்கத்தில் ஆனைக்குளம் ரோடு, அது பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்தோட ரேட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா இப்போ கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு பேசி வாங்கி தரோம். காலி இடமா தான் இருக்குது. ஒரு கிணறு இருக்குது, இபி சர்வீஸ் இருக்குது. விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் பண்ணிக்கலாம்.
இந்த கிணறு தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே இருக்கிற கிணறு. நீங்கள் 1 ஏக்கராக வாங்கிக்கலாம், 2 ஏக்கர்னாலும் வாங்கிக்கலாம். ஒரு சூப்பர் இடம். நம்ம சுரண்டை நகராட்சி லிமிட்டுக்குள்ளே வருது. இந்த காம்பவுண்ட் இருக்கிறது தான், இந்த காம்பவுண்ட் இருக்குது, அந்த பில்டிங்லாம் இருக்குதுல்ல, இதுதான் Surandai Arts and Science College. காலேஜுக்கு அப்படியே பின்னாடி இருக்குது. 20 அடி பாதை இருக்குது ப்ராப்பராக. 1 ஏக்கராக வாங்கிக்கலாம், 2 ஏக்கராக வாங்கிக்கலாம், இல்லைன்னு மொத்தமாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ஃப்யூச்சரில் லேஅவுட் போடுறதுக்கு சூப்பர் இடம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம். ரோட்டில் இருந்து ப்ராப்பராக ஒரு பாதையோட சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம சுரண்டையில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது எல்லாமே வீட்டு மனைகள். இந்த பென்சிங் போட்டிருக்கிறது எல்லாமே வீட்டு மனை. வீட்டு மனைக்கு அடுத்து தாங்க நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. 1 ஏக்கர் வாங்கிக்கலாம், 2 ஏக்கர் வாங்கிக்கலாம். சுரண்டையிலேருந்து ஆனைக்குளம் போகிற ரோட்டு பக்கத்துலேயே கவர்மெண்ட் காலேஜுக்கு பின்னாடி இந்த இடங்கள் அமைஞ்சிருக்கு. இது இல்லாமல் உங்களுக்கு சுரண்டையில் தான் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி கொடுக்குறோம். காலேஜுக்கு பின்னாடி பாருங்கள், இது காலேஜோட என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ்க்கு அப்படியே பின்னாடி நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you.